வைகாசி பௌர்ணமியை முன்னிட்டு விடிய விடிய கிரிவலம் சென்ற பக்தர்கள் தங்கள் ஊருக்கு செல்ல திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் குவிந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் கார்த்திகேயன் வழங்க கேட்கலாம். கார்த்திகேயன், எப்போதும் திருவண்ணாமலை கிரிவலம் சென்ற பிறகு ரயிலில் பயணிகள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்நிலையில் என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன, கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ராம்குமார். வைகாசி மாதம் கிரிவலம் முடித்துக்கொண்டு தங்கள் ஊருக்கு செல்ல ரயில் நிலையத்தில் குவிந்த பக்தர்கள் கூட்டம். வைகாசி மாதம் பௌர்ணமியை முன்னிட்டு பஞ்சபூத ஸ்தலங்களான அக்னி ஸ்தலமாக விளங்கும் நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் ஒவ்வொரு மாதம் பௌர்ணமி நாட்களில் உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலத்தை சேர்ந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவது வழக்கம். அதன்படி வைகாசி மாத பௌர்ணமியை முன்னிட்டு நேற்று இரவே உள்ளூர், வெளியூர், வெளி மாநிலத்தை சேர்ந்த, அதாவது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலுங்கானா உள்ளிட்ட பகுதிகளை சேர்ந்த பக்தர்கள் அண்ணாமலையார் கோவில் முன்பு கற்பூரம் ஏற்றி விடிய விடிய கிரிவலம் வந்து பின்னர் அதிகாலையில் அண்ணாமலையார் கோயில் தரிசிக்க நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். இது மட்டுமின்றி கிரிவலம் முடித்துக் கொண்டு தங்கள் ஊருக்கு செல்ல திருவண்ணாமலை ரயில் நிலையத்தில் அதிகாலை முதலே பல்வேறு மற்றும் மாநிலத்தில் சேர்ந்த பக்தர்கள் காத்திருந்தனர். காட்பாடி அதாவது விழுப்புரம் டு காட்பாடி வழியாக திருப்பதிக்கு செல்லும் பயணிகள் ரயில் வந்தவுடன் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டுக் கொண்டு ரயில் பெட்டியில் ஏறினர். மேலும் பௌர்ணமி நாட்களில் மாவட்ட நிர்வாகம் ரயில்வே துறை மூலமாக சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட்டாலும் அப்போதும் கூட்டம் அலைமோதி கொண்டேதான் இருக்கிறது. மேலும் பக்தர்கள் கருத்தில் கொண்டு பக்தர்களுக்கு வசதியாக கூடுதல் பெட்டிகள் இயக்க வேண்டும் என்பது பக்தர்கள் கோரிக்கையாக உள்ளது. ராம்குமார்.
நன்றி.